நம்ம thirumala திருப்பதி சுவாமியை கோவிந்தா அப்படின்னு கூப்பிடுவோம். இந்த கோவிந்தா அப்படின்னு கூப்பிடுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. மகாலட்சுமியை தேடி விஷ்ணு பூலோகம் வந்தபோது இந்த சம்பவம் நடந்தது. அவர் மனித ரூபத்தில் இருந்ததுனால தாகம், பசி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவருக்கு நடந்தது. இந்த ஸ்ரீனிவாசர் அகத்திய முனிவரோட ஆசிரமத்துக்கு போய், நான் ஒரு குறிப்பிட்ட பணிக்காக இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கேன், இந்த கலியுகம் முடியும் வரைக்கும் நான் இங்கே தான் இருப்பேன், அதனால எனக்கு ஒரு பசு வேணும், பசுவோட பால் மற்றும் அன்றாட தேவைகளுக்கு எனக்கு வேணும்னு கேட்டார். அகஸ்திய சுவாமி, நீங்கள் ஸ்ரீனிவாசரின் மனித வடிவில் உள்ள மகாவிஷ்ணு அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த பிரபஞ்சத்தோட படைப்பாளரும் ஆட்சியாளரும் நீங்க தான். அதனால நீங்க இங்க வந்தது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. ஆனா சுவாமி, நீங்கள் என் பக்தியை சோதிக்க வந்தீர்கள்னு எனக்கு தெரியும். சுவாமி, தயவு செய்து நான் என்னோட விதிகளை பின்பற்றதுக்கு அனுமதிக்கணும். புனிதமான பசுவை நான் உங்களுக்கு தரணும்னா ஒரு ஆண் தன் மனைவியோட மட்டும் வரும்போது தான் நான் பரிசா தர முடியும்னு சொன்னார். இப்படி வந்தா நான் உங்களுக்கு இந்த பசுவை தர்றதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி எனக்கு கிடைக்கும்னு சொன்னார். உடனே அதை கேட்டுட்டு சீனிவாச பகவான், சரி நீங்க என்ன விரும்புறீங்களோ அதையே நான் செய்யறேன்னு சொல்லி தன்னோட இடத்துக்கு போயிட்டார். அப்புறமா சீனிவாச பெருமாள் பத்மாவதி தாயாரை மணந்து திருமணமான சில நாட்களுக்கு பிறகு சீனிவாச பகவான் தன்னோட மனைவியான பத்மாவதி தாயாரோட இந்த புனித பசுவை தேடி அகஸ்திய மகரிஷியோட ஆசிரமத்துக்கு வர்றாரு. ஆனா அந்த நேரம் பார்த்து அகஸ்திய முனிவர் அங்க இல்லை. அவரோட சீடர்கள், நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேணும்னு சீனிவாச பெருமாளை பார்த்து கேட்குறாங்க. அப்போ அவர், என்னோட பேரு சீனிவாசர், இவங்க என்னோட மனைவி பத்மாவதி, எங்க தேவைக்காக ஒரு பசுவை தர்றதுக்காக உங்க ஆச்சாரியாரிடம் கேட்டேன். அவர் நான் என் மனைவியோட வரும்போது எடுத்து செல்லலான்னு சொன்னாரு. நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத நீங்க உங்க ஆச்சாரியார்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னார். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்களோட ஆச்சாரியார் இங்க இல்லை, அதனால அகஸ்திய முனிவர் வந்த பிறகு நான் அவங்க கிட்ட கேட்டு நான் உங்களுக்கு தர்றோம்னு சொல்லிட்டார்.
சீனிவாச பகவான் வந்து, சரி, நான் வந்து இந்த இடத்தோடையே ஆட்ச உச்சியாளர், அதனால நீங்க என்னை நம்பி இந்த பசுவை தரலான்னு சொன்னார். அவங்க இல்லை இல்லை, நாங்க எங்க ஆச்சாரியார்கிட்ட கேட்டுதான் நாங்க தருவோம்னு சொன்ன உடனே அவர் சிரிச்சுக்கிட்டே, சரி நான் வந்திருக்கேங்கிறத உங்க அகஸ்திய முனிவரிடத்துல கூறுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனைவியோட ஞானாத்ரி மலையில இருந்து பசுவை தேட வந்திருக்கேன்னு சொல்லுங்கன்ட்டு கிளம்பிட்டார். சீனிவாச பெருமாள் போகும்போது சரியா 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அகஸ்திய மகரிஷி வந்து சீனிவாச பெருமானோட வருகையை தெரிஞ்சுக்கிட்டு, அடடா அவர் வரும்போது நம்ம இங்க இல்லையேன்னு சொல்லி ஏமாற்றம் அடைந்து வேகமா ஒரு பசுவை எடுத்துக்கிட்டு பின்னாலேயே போனாரு. எந்த பக்கம் போனாங்களோ அந்த பக்கம் போனாரு. பத்மாவதி தாயாரும் ஸ்ரீனிவாச பகவானும் தூரத்துல தெரியறத பார்த்துட்டு சுவாமி கோவு இந்தா கோவு இந்தான்னு சொன்னாராம். தெலுங்குல கோவுன்னா பசுமாடு, இந்தான்னா எடுத்துக்கோங்கன்னு பேசுற உள்ளூர் மொழி. சுவாமி கோவு இந்தா சுவாமி கோவு இந்தா அப்படின்னு சொல்லும்போது அவர் காதுல கேட்காத மாதிரி நடந்துகிட்டே இருந்தாராம். வேகமா சத்தமா வந்து பக்தியோட சுவாமி கோவு இந்தா சுவாமி கோவு இந்தான்னு சொல்லிக்கிட்டே போனாராம். ஆனாலும் அவர் திரும்பலையாம். வேக வேகமா அவர் அந்த வார்த்தையை சொல்லிட்டே இருந்த போது சரியா 108 முறை சொல்லும் போது திரும்பி அவரை பார்த்து புன்னகைத்து பத்மாவதி தாயாரோட சேர்ந்து அந்த புனிதமான பசுவை எடுத்துக்கிட்டாராம். பிரிய முனீந்திரா, எனக்கு மிகவும் பிடித்த இந்த கோவிந்தாங்கிற நாமத்தை 108 முறை சொல்லியிருக்கீங்க. நான் இங்க பூலோகத்துல இந்த சிலை வடிவுல இருப்பேன். பக்தர்கள் எல்லாம் என்னை இந்த பேராலேயே அழைப்பாங்க. இந்த புனிதமான 7 மலைகள்ல இந்த கோவில்ல என்னை கோவிந்தா கோவிந்தான்னு இந்த மலையில ஏறும்போதோ அல்லது என்னை பார்க்கும்போதோ இப்படித்தான் அழைப்பாங்க. அப்போ ஒவ்வொரு தடவையும் என்னை அழைக்கும் போது உன்னையும் நினைவு கூறுவாங்கன்னு சொன்னாராம். ஒரு பக்தரால கோவிலுக்கு வர முடிய இயலாத நேரத்துல கூட கோவிந்தா அப்படின்னு கூப்பிட்டா அவங்களுக்கு தேவையானதை நான் தருவேன்னு சொன்னாராம். இப்படிப்பட்ட புனிதமான மகத்துவமான இந்த கோவிந்தா நாமத்தை நாமும் சொல்லலாம்.